வடகாடு பகுதியில் பலா மரங்களை பராமரிக்கும் பணிகளில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு, மாங்காடு, கொத்தமங்கலம், கீரமங்கலம், மேற்பண்ணைக்காடு, புல்லான்விடுதி, குளமங்கலம், பனங்குளம், அணவயல், நெடுவாசல், ஆலங்குடி, கீழாந்தூர் மற்றும் இதன் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் 20,000 ஏக்கர் பரப்பளவில் பலா மர சாகுபடி பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் இத்தகைய பலாமர சாகுபடி பரப்பளவு அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. இப்பகுதிகளில் உள்ள பெரும்பாலான விவசாயிகள் தங்களது பொருளாதார சிரமங்களை தீர்க்கும் பொருட்டு குத்தகை மற்றும் ஒத்தி ஆகிய முறைகளில் பலாப்பழ வியாபாரிகளிடம் கொடுத்து விடுவதால் கணிசமான அளவிற்கு பலாப்பழ வியாபாரிகளும் பெருகி வருகின்றனர். மேலும் ஒரு சில விவசாயிகள் தங்களது பலா மரங்களில் நன்கு விளைந்த பலா காய்கள் மற்றும் பலா பழங்களை அறுவடை செய்து வடகாடு, மாங்காடு, புளிச்சங்காடு, கைகாட்டி, கொத்தமங்கலம், கீரமங்கலம், மரமடக்கி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள காய்கறி கமிஷன் கடைகளில் எடை மற்றும் ஏல முறைகளில் கொடுத்து வருகின்றனர். தற்பொழுது ஓரளவுக்கு உற்பத்தி அதிகரிக்க தொடங்கியிருக்கும் நிலையில் ஒரு கிலோ 30 வரை விவசாயிகளிடம் இருந்து பலாக்காய்கள் வாங்கப்படுகின்றன. மேலும் பலாப்பழங்களை ஏல முறைகளிலும் வாங்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு செல்கின்றனர். அந்த வகையில் சிறிய அளவிலான பலாப்பழம் ஒன்று 100 முதல் பெரிய அளவிலான பலாப்பழம் 400 முதல் 500 வரை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகின்றன. இப்பகுதியில் விளையும் பலாப்பழங்கள் இம்மண்ணின் தன்மைக்கேற்ப சுவை மிகுந்துள்ளதால் பலாப்பழ சீசன் சமயங்களில் சுமார் 1.5 லட்சம் டன் வரை ஆண்டுதோறும் பலாப்பழ ஏற்றுமதி நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் பண்ருட்டி பலாப்பழங்களை விட வடகாடு பகுதியில் விளைந்த பலாப்பழங்கள் அதிக சுவை மிகுந்தது என்பதால் சீசன் சமயங்களில் இப்பகுதியில் உற்பத்தியாகும் பலாப்பழங்களை வியாபாரிகள் மூலமாக வாங்கப்பட்டு வெளி மாவட்டங்கள் மற்றும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் மட்டுமின்றி வளைகுடா நாடுகளுக்கும் கூட ஏற்றுமதி நடைபெற்று வருகின்றது. இப்பகுதியில் விவசாயிகள் மூலமாக சுவை மிகுந்த பலாப்பழங்கள் உற்பத்தி ஆனாலும் கூட விவசாயிகளின் பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். இப்பகுதியில் பலாப்பழங்களை மதிப்பு கூட்டும் தொழிற்சாலை அமைத்து தர அரசு முன்வர வேண்டும் எனவும் இப்பகுதிகளில் விளையும் பலாப்பழங்களுக்கு புவிசார் குறியீடு பெற்றுத்தர வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.